கடலை எண்ணெயில் நம்பர் 1 மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
டெக்னிக்கலி எக்ஸ்பெரிமெண்டலி நிறைய விஷயங்கள் கோட்ல பண்ணியிருக்காங்க. ஸோ
சார் டெஃபினட்டாக வந்து விஜய் சாரோட கேரியரில் ஒரு மிகப்பெரிய படமாக கோட் இருக்கும். விஜயோட தீவிரமான ரசிகன் அவரு கூட ஒரு படத்தில் என்ன ஒரு ஃப்ரேமில் வர்றதுன்றது வந்து வெங்கட் பிரபுன்ற போது அது நான் உரிமை எடுத்துக்கொண்டு பிரபு இந்த படத்தில் நான் எல்லாம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். இல்லை இல்லை சார் கண்டிப்பாக பண்ணுவோன்னு சொன்னால் அது முறையாக ரொம்ப எனக்கு கௌரவம் கொடுக்கும் அளவில் ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தார். ஒரு மனிதன் தனக்கு டெடிக்கேஷன் இல்லாமல் ப்ரெசென்ட் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி இல்லாமல் இவ்வளோ பெரிய நம்பர் ஒன்றுக்கெல்லாம் வர முடியாதுல்ல. அவர் வந்து சார் அவருடைய இன்வால்மெண்ட்டும் கமிட்மெண்ட்டும் அவர் இன்றைக்கி அவர் மெயின்டைன் பண்ணுற அவருடைய ஸ்டைலும் ஹெல்த்தும் பிசிக்கும் இதெல்லாம் வந்து அமேசிங் சார். சார் ஒரு மனிதனோட உழைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா
ஆப்வியஸாக கோட் திரைப்படத்தோட ட்ரெய்லரில் உங்களுடைய ஒரு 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 சின்ன கட்டு ஒன்று பார்த்தோம். அதில் நாங்கள் நீங்கள் தான் அப்படின்னு ரியலைஸ் பண்ணவே எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. உங்கள் கேரக்டராக இருக்கட்டும், உங்கள் கெட்டப்பாக இருக்கட்டும், லுக் எல்லாமே டோட்டலாக வேற மாதிரி இருந்தது சார். விஜய் சார் பக்கத்தில் வர அந்த ஒரு காட்சி. ஸோ கோட்டுடைய ஆப்பர்ச்சுனிட்டி பற்றியும் வெங்கட் பிரபு சார் கூட தொடர்ந்து நீங்கள் பயணிக்கிற இந்த ஒரு பியூட்டிஃபுல் லொக்கேஷன் பற்றியும் நீங்கள் சொல்லணும்.
இல்லை, first of all thanks to Venkat Prabhu தான். வெங்கட் பிரபு இல்லைன்னா அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்க போகல. பட் உள்ளபடியே சொன்னீங்கன்னா நான் வந்து விஜயோட தீவிரமான ரசிகன். நான் வந்து சினிமாவில் யாருக்கு நீங்கள் ரசிகன்னு கேட்டிங்கன்னா நம்ம கேப்டனோட இருந்தோம். அப்புறம் யாருக்கு ரசிகன்னா விஜய்க்கு ரசிகன்.
விஜய் சார்.
அதான் என்னுடைய பார்வையில் அவ்வளோதான். அதுக்கப்புறம் என் கருத்து மாறுபாடு நிறைய பேருக்கு இருக்கும், வேறு வேறு எல்லாத்துக்கும் ரசிகர் இருப்பாங்க. அவரு கூட ஒரு படத்தில் என்ன ஒரு ஃப்ரேமில் வர்றதுன்றது வந்து நான் வந்து இவ்வளோ வருஷம் படம் எடுத்து ப்ரொடியூஸ் நான் எல்லா டேரக்டர்ட்டையும் போய் எனக்கு சான்ஸ் கொடுங்க அந்த படத்தில் நான் நடிக்கிறேன்னா கேட்க முடியாது.
கேட்க மாட்டேங்க.
என்ன நமக்கு ஒரு சீனியாரிட்டி ஒன்று இருக்குது. வெங்கட் பிரபுன்ற போது அது நான் உரிமை எடுத்துக்கொண்டு பிரபு இந்த படத்தில் நான் எல்லாம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். இல்லை இல்லை சார் கண்டிப்பாக பண்ணுவோன்னு சொன்னால் அது முறையாக ரொம்ப எனக்கு கௌரவம் கொடுக்கும் அளவில் ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தார். அது கண்டிப்பாக வந்து எனக்கு ரெண்டு மகிழ்ச்சியான விஷயம். என் வாழ்க்கையில் மிக என்ன சொல் big honour to my service அப்படின்னு நான் நினச்சிட்டேன்.
நிச்சயமா இவ்வளோ பெரிய ரசிகராக இருக்கேன் அப்படின்றத ஓப்பனாக சொன்னீங்க சார்.
படம் வரும், கண்டிப்பாக சந்திப்போம்.
இதுவரையும் நீங்கள் திரையில விஜய் சாரை பார்த்துருப்பீங்க, அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சில ஒகேஷன்ஸ்ல மீட்டிங்ஸ்லலாம் கூட மீட் பண்ணியிருப்பீங்க. ஒரு நடிகராக அவர் தன்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கிற விதமாக இருக்கட்டும், அவருடைய டெடிகேஷன் பற்றி நீங்கள்
இல்லை சார், அதான் ஒரு மனிதன் தனக்கு டெடிக்கேஷன் இல்லாமல் ப்ரெசென்ட் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி இல்லாமல் இவ்வளோ பெரிய நம்பர் ஒன்றுக்கெல்லாம் வர முடியாதுல்ல. அவர் வந்து சார் அவருடைய இன்வால்மெண்ட்டும் கமிட்மெண்ட்டும் அவர் இன்றைக்கி அவர் மெயின்டைன் பண்ணுற அவருடைய ஸ்டைலும் ஹெல்த்தும் பிசிக்கும் இதெல்லாம் வந்து அமேசிங் சார். சார் ஒரு மனிதனோட உழைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் நேசிக்கிற தொழிலுக்கு தன்னை எவ்வளோ தூரம் தயார் பண்ணிக்கிறாங்கன்றது தான் உழைப்பு. அதான் அவரோட இன்வெஸ்ட்மெண்ட். அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன? யாரோ பணம் போடுறாங்க, யாரோ பண்ணுறாங்க சம்பளம், அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன? அவங்களுடைய ஃபிசிக்கல் கண்டிஷன், பர்ஃபார்மன்ஸ், அவங்கள எப்படி அவங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்க எப்படி அவங்கள தன்னை எப்படி வச்சுக்கிறாங்க, இது எல்லாத்துலேயும் அவருக்கு மேலே யார் இருக்கா? என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணுறாரு? இன்னும் பார்த்தா என்னோடலாம் அப்படி எவ்வளோ சின்ன பையனா, ரொம்ப அது அதான் ஸோ சாமிங், அதெல்லாம் வந்து கிடைக்காது.
அவரு வெங்கட் பிரபு சார் கூட சேரும்போது ஆப்வியஸா இவர் சரியான வைப்பு, அவர் இவர் கூட சேரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த வைப்புக்குள்ள வந்துடுறாரா சார்? அந்த கேங்குக்குள்ள விபி சார் கேங்னாலே அப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஃபன்னா ஜாலியான ஒரு சில்லான ஒரு வைபாவே இருக்கும் இல்லையா அந்த செட்டு. ஸோ விஜய் சார் அதை அடாப்ட்
ஆமாம், இல்லை சார், அதான் சொன்னேன், வெங்கட் ப்ரோ வந்து நீங்கள் வந்து கொண்டு ஆப்பிரிக்காவில் விட்டிங்கன்னா அங்கே இருக்கிறவங்களெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடும். மொழியே தெரியாத இடத்துல கொண்டு நீங்கள் நடு ஜங்கல் விட்டால் கூட அங்கே எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுவான். அந்த மாதிரி வந்து அவனுடைய சுபாவம், அவனுடைய அழகு, அது அவனுடைய ஸ்பெஷாலிட்டி அது.
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுவோம்.
அதனால் வந்து அது அவன் போயிட்டோன்னா அந்த இடம் கலகலம் தான் இருக்கும். அவன் போகிற இடம்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. மொழியே வேணாம், அவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுவாங்க.
டெக்னிக்கலி எக்ஸ்பெரிமெண்டலி நிறைய விஷயங்கள் கோட்ல பண்ணியிருக்காங்க. ஸோ
சார் டெஃபினட்டாக வந்து விஜய் சாரோட கேரியரில் ஒரு மிகப்பெரிய படமாக கோட் இருக்கும்.
எல்லாரும் விரும்புறது நடிகர் சங்க பில்டிங்க்கு கேப்டனுடைய பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதை ரிக்வெஸ்டாகவும் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஒரு கொஸ்டின் பற்றி அவர் கடைசியாக கேட்கணும்.
சார், நடிகர் சங்கத்துக்கு வந்து நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து சிவாஜி சார்லேருந்து எல்லோரும் அதுக்காக உழைச்சிருக்காங்க. ஒரு சின்ன நாடக கொட்டாயாக இருந்தால் அது பில்டிங்காக மாறிச்சு. அப்புறம் அது மேலே தான் கடன் வந்துச்சு, எல்லாம் வந்தது. ஆனால் நான் எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரோட உழைப்பை விட பல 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 மடங்கு பெரிதானது கேப்டனோட உழைப்பு. அவருக்கு அது அந்த அதுக்கு போட்ட உழைப்பு அது இல்லை, அது அந்த உழைப்பு நடக்கலைன்னா இன்றைக்கி வந்து அப்படி ஒரு இடம் இல்லாமல் கூட போயிருக்கலாம். அதனால் இது பெரிய டிபேட்டாகவோ மற்றவங்களுடைய ஈகோவை தூண்டுற விஷயமாவோ எடுத்துக்காமல் அவருக்கு அந்த மரியாதையை செய்வோம்னு அதை செஞ்சால் அது அவங்களுக்கு பெருமை, அவ்வளோதான். அதை செஞ்சு அவங்க பெருமையை தேடிக்கொண்டால் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இவரையும் பேர் அவர் மட்டும் என்ன கம்மியிலே பண்ணி, இவர் பண்ணல அவர் பண்ணல, அந்த மாதிரி அந்த டிபேட்டுக்குள்ளேயே போக வேணாம். இவர் மிகப்பெரிய விஷயத்தை பண்ணி கொடுத்தார், அதுக்கு அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு வச்சா அது கண்டிப்பாக வந்து உலகம் உள்ளளவுக்கும் உண்மைக்கும் உழைப்புக்கும் ஒரு மரியாதை கிடைச்சதா தோணும். நன்றின்ற வார்த்தைக்கு ஒரு பொருள் இருக்கும். சும்மா நன்றின்ற வார்த்தை வெறும் வார்த்தையாக இல்லாமல் அது ஒரு நன்றி என்பதே ஒரு மாளிகையாக நிற்கும். இன்றைக்கி நடிகர் சங்க கட்டடமே அதனோட கட்டடத்தினுடைய பேரே நன்றின்ற கட்டிடம். அப்படி தான் நம்ம நினச்சி செய்யணும். அதை வந்து உள்ளுக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அதையெல்லாம் மறந்துட்டு எந்த விதமான யூகமும் இல்லாமல் அவருடைய பேரை வைத்தால் நிச்சயமாக வந்து அது இன்னும் இன்னும் மேலும் மேலும் செழிக்கும். அந்த ஜீவன் அங்கிருந்து அதை பார்த்து அதோட ட்ராவல் பண்ணும். ஏன்னா அவருடைய உயிர் உணர்வு எல்லாம் அதில் இருக்குது. யாருக்கு எத்தனை பேர் அன்புக்கு பண்ணாங்க, கடமைக்கு பண்ணாங்க, கடனுக்கு பண்ணாங்களே தெரியாது. ஆனால் அவர் வந்து ஆத்மார்த்தமாக செஞ்ச விஷயம் அது நடிகர் சங்கன்றது. அதை கண்டிப்பாக வந்து எல்லோரும் அதை ஒத்துக்கணும், செய்யணுன்றது என்னுடைய வேண்டுகோள். அதுக்கப்புறம் அவங்க முடிவு.
விஜய் சார் கூடிய திரைப்படத்துல அவர் ஒரு ஏஐல வராரு அப்படின்னும் போது நிச்சயமா ரொம்ப எமோஷனலான ஒரு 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 மொமெண்டா எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கு இந்த செய்தி கேள்விப்பட்டதுல இருந்து எப்படி இருந்தது சார்?
வெங்கட்பிரபு கண்டிப்பாக க்ரியேட்டிவாகவும் ரொம்ப அழகாகவும் எதாவது பண்ணியிருப்பார். நிச்சயமாக வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உண்டாக்கும். விஜய் சாருக்கு கூட விஜயகாந்த் சாருக்கு ஒரு ட்ரிபியூட் பண்ண வேண்டிய ஒரு கடமை இருக்குது. அவரை வந்து அவர் தானே கொண்டாந்து அறிமுகப்படுத்துகிறார். உடனே சூர்யாவுக்கு ஒரு படம் கெஸ்ட் ரோல் நடிப்பார், விஜய் சாருக்கு ஒரு படம் கெஸ்ட் ரோல் நடிப்பார். அடுத்தது யார் வர்றது? நான் என்ன காலேஜ் போய் நான் நடிக்க போகிறேன், அவனுக்கு வந்தால் காலேஜ் போய் நான் நடிப்பாங்கல்ல.
விஜய் சார் வளர்ந்து வர டைம்ல விஜயகாந்த் சார் விஜய் சார் பத்தி ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் சொன்னது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா சார்?
விஜய் ரொம்ப பிடிக்கும் அவர் வந்து. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆனால் எது எப்போ தவறுனாலும் அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நான் அவரை சந்திக்கிறதுன்றது வந்து மோர் தென் 40 இயர்ஸ் அது வந்து நடந்துக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். ஒரு 40 வருஷத்துக்கு அப்புறம் அது இல்லைன்னு ஒரு நிலைமை இன்றைக்கி. பூந்தோட்ட காவல்காரன் ஒரு படம் எடுத்து முடித்து ரிலீஸ் அன்றைக்கி எனக்கு டேபிள் கூப்பிட்டு, போன படம் உனக்கு எவ்வளோ லாஸ் ஆச்சு? 3.5 லட்ச ரூபா லாஸ் ஆச்சு, இந்தா வச்சுக்கணும், 7 லட்ச ரூபா எடுத்து கொடுத்தாரு. எல்லாமே ஈஸியாக இருந்த ஒருத்தருக்கு போயிட்டு எல்லாமே இனிமேல் நீங்கள் தான் பார்க்கணும். ஆனால் இங்கேருந்து ஃபோன், அங்கேருந்து ஃபோன், இவன் சொல்லலாம், அவன் பிரச்சனை, அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை. அரசியல்ன்றது அது மாபெரும் கடல். அதில் போயிட்டு ஃபுல்லி ஸ்ட்ரெஸ்டு. ஓலைக்கொட்டாயில் 2 ஃபேன் ஓடிட்டு இருக்கும். அது கீழே ஒரு 15 பேர் 10 பேர் படுக்கிற மாதிரி ஒரு பெரிய மெத்தை. ஷூட்டிங் முடிஞ்சு அவரும் அதில் படுத்துக்குவார். ஏதோ ஒரு இடத்துல கேப்பில் படுத்துக்குவார். அவருக்கான ஒரு இடம்ல இந்த இடம் அவருதெல்லாம் கிடையாது. ஓலைப்பந்தல் தான், அதில் 2 ஃபேன் தான். அவர் 100 படம் புலன் விசாரணை வரைக்கும் அப்படி தான் தங்கிட்டு இருந்தார். ஈழத்தமிழர்களுக்காக அவருடைய ஓரளவுக்கு வந்து அப்படி ஆத்மார்த்தமாக கொதிப்பார் அப்படியே.